உங்களுக்கு காலில் மதமதப்பு இருக்கு, என்னால் காலை தரையில வச்சா காலை தரையில வைக்கிறதே தெரியல, செப்பல் போட்டா செப்பல் உருவிட்டு போகுது, சில சமயங்கள்ல வந்து ஒரு காலில் செருப்பு போட்டு இன்னொரு காலில் செருப்பு போடாமே நடந்துடுறேன், நடக்கும்பொழுது தடுமாற்றம் இருக்கு, காலில் எரிச்சல் இருக்கு, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்றோம், எந்த மெடிசன்ஸும் இல்லாம. ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun hospital Madurai. இப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்ட் பேரு ஆசை தம்பி, வயசு 70, நம்ம வாடிப்பட்டி தான், மதுரை பக்கத்துல தான் இருக்காங்க. இருந்தாலும் நாங்க தங்கியிருந்து பாருங்கன்னு தான் சொன்னேன். அவங்கள இன்பேஷண்டா தான் ஒரு 10 நாள் இருந்து பார்த்தாங்க. காரணம், அவருக்கு ஒரு 1.5 வருஷமா சிவியரான பாத மதமதப்பு அதிகமா இருந்திருக்கு. பேக் பெயின் இல்ல, மதமதப்பு மட்டும் இருந்திருக்கு, சுகர் கிடையாது. சோ இது வந்து peripheral neuropathy. இதோட அவர் MRI scan பண்ணி பார்க்க சொல்லியிருக்காங்க, பார்த்திருக்காங்க. பார்த்தா அவருக்கு டிஸ்க் பல்ஜ் இருந்திருக்கு, நர்வ் கம்ப்ரெஷன் இருந்திருக்கு. பட் பெருசா பெயின் இல்லை அப்படிங்கிறப்ப வந்துட்டு அவர் சர்ஜரி வேண்டாம், மெடிசன்ஸ் மட்டும் சாப்பிட்டாலும் வந்து அந்த பாத மதமதப்பு சரியாகல, என்ன பண்றதுன்னு தெரியாம எங்க போய் பார்த்தாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இல்லாத ஒரு குழப்பமான மனநிலையோட தான் இங்க வந்தாங்க. 10 டேஸ்ல அவர் கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். அவரோட ரிப்போர்ட் இங்க நான் உங்களுக்கு ஷோ பண்றேன் பாருங்க. வந்தப்ப கால் பாத மதமதப்பு எப்படி இருந்தது, போகும்பொழுது எப்படி இருக்குன்னு ப்ரூஃபோடவே காமிக்கிறேன் நான், பாருங்க. சோ எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு காலில் மதமதப்பு இருக்கு, என்னால காலை தரையில வச்சா காலை தரையில வைக்கிறதே தெரியல, செப்பல் போட்டா செப்பல் உருவிட்டு போகுது, சில சமயங்கள்ல வந்து ஒரு காலில் செருப்பு போட்டு இன்னொரு கால செருப்பு போடாமே நடந்துடுறேன், நடக்கும்பொழுது தடுமாற்றம் இருக்கு, காலில் எரிச்சல் இருக்கு, இந்த மாதிரி பாதத்துல இருக்கிற diabetic neuropathy, peripheral neuropathy எந்த கண்டிஷனா இருந்தாலும் சரி, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்றோம், எந்த மெடிசன்ஸும் இல்லாம. ஆசை தம்பி பேஷண்டோட பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட் வந்தப்ப பார்த்தப்ப அவருக்கு ரைட் சைடு 24 இருந்திருக்கு, லெஃப்ட் சைடு வந்து 21 இருந்திருக்கு. 29, 24, 30, 18, 26, 21, 20, 28 இந்த மாதிரி இருந்திருக்கு. இது இன்னுமே அவருக்கு குறையணும். இது வந்து ஜாஸ்தியான இது ஆக்சுவலா வந்து 15க்கு கீழே இருக்கணும். அவருக்கு எல்லாமே 24, 21 இருந்தது. இது ஒரு வாரம் கழிச்சு எடுத்தது. எல்லாமே வந்து நல்லாவே குறைய ஆரம்பிச்சிருச்சு. 24 இருந்தது 18 ஆயிடுச்சு. இதுவும் 20க்கு மேல இருந்தது, இப்ப 17 ஆயிடுச்சு. எல்லாமே வந்து 20 கீழே வந்துருச்சு. 18, 19, 11, 14, 16, 20, 17 இந்த அளவுக்கு அவர் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அவரு பர்சனலா சுத்தமாவே வந்து சரியாயிடுச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் கூட இப்ப காலில் மதமதப்பே இல்லைன்ற அளவுக்கு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
என்னுடைய பெயர் ஆர் ஆசை தம்பி, வயது 70, வாடிப்பட்டி. எனக்கு கால் மதமதப்பு, கால் வலி, நரம்பு சுண்டல் இருந்தது.
எவ்வளவு நாளா சார் மதமதப்பு இருக்கு பாதத்துல?
1.5 வருஷமாக இருந்தது.
எதனால மதமதப்பு வந்தது?
பேக் பெயின்னால மதமதப்பு வந்தது. எனக்கு பேக் பெயின்ங்கிறது அப்புறம் இதில் பார்த்த பிறகு தான் தெரியும்.
பெருசா ஒன்றும் இல்லை.
ஸ்கேன்.
MRI scan பண்ணி பார்த்தப்ப தான் உங்களுக்கு பேக் பெயின் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார். இது வரையிலும் கால் வலி கால் வலின்னு இருந்தது.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
என்ன காரணத்துக்காக கால் வலிச்சதுங்கிறத MRI scan எடுத்த பிறகு தான் தெரிஞ்சிச்சு.
காலில் மதமதப்பு தவிர வேற என்ன சார் இருந்துச்சு?
நரம்பு சுண்டி இழுத்ததுங்க சார்.
நரம்பு சுண்டி இழுக்கும்.
ஆ, படுத்த நேரங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு சார்.
எப்பெல்லாம் சார் நரம்பு சுண்டி இழுக்கும்? இப்ப இந்த மதமதப்புக்கு இந்த 1.5 வருஷமா இருக்குன்னா நீங்க நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துருப்பீங்க கண்டிப்பா.
ஆ ஆமாம் சார்.
என்ன சொன்னாங்க, என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க உங்களுக்கு?
சார், கால் வலின்னே தான் ட்ரீட்மெண்ட்டு. ரொம்ப பெரிய இடத்துல போய் இது பண்ணல, சாதாரணமாக தான் பார்த்தோம்.
ஆ.
ஒரு கன்சல்ட் பண்ணும்போது அவர், நீங்கள் கால் வலிங்கிறது உங்களுக்கு பேக்கிலேருந்து பெயின்லேருந்து வர்ற கால் வலி தான், அதனால் நீங்கள் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பாருங்கள், அதில் உங்களுக்கு புரியும் அப்படின்னாரு. அதே போல் எடுத்துகிட்டு வந்து காமிச்ச உடனே எலும்பு தேய்மானம், ஜவ்வு பிதுக்கம் இது இருந்ததுனால தான் கால் வலிங்கிறத உறுதிப்படுத்தியாச்சுங்க சார். உறுதிப்படுத்தினதும் அப்புறம் நாங்கள் மற்ற ஹாஸ்பிட்டலில் போனால் இது ஆப்ரேஷன் இதுன்னா வயசு கூடிருச்சு, ஒன்றும் தேவையில்லைன்னு அப்படியே ஒரு அதிக அளவில் செலவழிக்காமல் இருந்துக்கிட்டேன் சார்.
இப்போ வந்து காலை பிடிச்சி இழுத்துச்சு, மத மதப்பு இருந்துச்சு.
ஆ ஆ
வேலை வந்து பேக் பெயின் லேசாக கூட இல்லை, இல்லை எப்பயாவது தான் வரும், பெருசாக ஒன்றும் கிடையாது.
ஆ ஆமாம் சார்.
இப்போ மத மதப்பு காலை பிடிச்சி இழுக்கிறதுல சுத்தமாக இருக்கா இல்லையா சார்? இப்போ சுத்தம் உங்க டெஸ்ட் பண்ணி பார்த்ததுலேயே எல்லாமே நல்லா மாறி இருக்கிறது தெரியுது.
அதெல்லாம் சுத்தமாக மாறிடுச்சு. ஆமாம் சார்.
தொடர்ந்து பயிற்சிகள் செய்யுங்க சார்.
சார் சரி sir.
Thank you sir.
நல்லது சார், நல்லது sir.
Thank you sir.
நான் சன் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். இப்போ இங்கே ட்ரீட்மெண்ட்டு எடுத்த வந்தவங்க ரொம்ப சுத்தமாக மாறினது மாதிரி இருக்குங்க சார். அதனால தான் நேற்று கூட சுத்தமாக மாறினதுனால தான் எனக்கு கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது.
வாக்கிங்லாம் போயிட்டு வந்தீங்க. ஓகேங்க சார்.